அல்லாஹ் ஒவ்வொரு விடயத்தின் மீதும் சக்தியுடையவன். எங்கட அல்லாஹ் யார்? கதீர். அல்லாஹ்க்கு மூணு பேர் இருக்குது, கதீர், காதிர், முக்ததிர். என்று அல்லாஹ்க்கு இது செய்யலுமா? செய்யலும். என்று அல்லாஹ்க்கு அது செய்யலுமா? செய்யலும். இப்ப இன்றைக்கு உலகத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குதானே, முஸ்லீம்கள் தாழ்த்தப்பட்டு, முஸ்லீம்கள் அடிமையாக்கப்பட்டு, என்ற ரெண்டு பேரோட கையில சாமான் பிழையா போயிச்சென்றா உலகம் கெட்டுரும். ஒன்று உமராக்கள், ரெண்டாவது உலமாக்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உமராக்கள் என்றா முஸ்லிம் தலைவர்கள் கெட்டுட்டாங்க. உமராக்கள் யகூதிகளுக்கு அடிமை, பணத்தை கொடுத்து லஞ்சம் கொடுத்து வாழத் தொடங்கிட்டாங்க உமராக்கள். ரெண்டாவது கெட்ட உலமாக்கள் உருவாயிட்டாங்க. உலமாக்கள், கெட்ட உலமாக்கள்னா என்ன? ஹக்க பேச இயலாது. $200 தள்ளினா வாயால் வரும் வார்த்தை எல்லாம். $1000 கீழால கொடுத்துட்டா சரி, வட்டி ஹலால், வட்டி ஹலால். ஏன் போயிட்டு $1000 இல்ல கனடா விசா அடிச்சாச்சு உங்களுக்கு. எந்த விசா அடிச்சாச்சு? கனடாக்கு வாரத்துக்கு ஒரு விசா தாரம், ஒரே ஒரு ஃபத்வா கொடுக்கணும், என்ன தெரியுமா? வட்டிய ஹலால் அங்கணும், அவ்வளவுதான். சரி, எங்களை கனடாக்கு எடுங்க, நாங்க சொல்லுவோம் வட்டி ஹலால். இந்த ரெண்டும் நடந்தா சகோதரர்களே நாங்க ஓரமாயிரோம், இந்த சமூகத்தை திருத்தையில. ஒன்று உமராக்கள், ரெண்டாவது உலமாக்கள். இதுதான் இன்றைக்கு உலகத்துல இன்றைக்கு முஸ்லிம்கள் கேட்கிறாங்க, குர்ஆன் உண்மை இல்லையா, அல்லாஹ் உண்மை இல்லையா, ஏன் அல்லாஹ்வோட உதவி இறங்குது இல்லை எங்களுக்கு? இறங்காது. இந்த ரெண்டும். மீனை சுத்தமாக வச்சிருக்க உப்பு போடுறது, மீன் கெடாம இருக்க என்ன போடுறது? உப்பு போடுறது. உப்பு கெடாம இருக்க என்ன போடுறது? உப்பு கெடாம இருக்க ஒன்றும், உப்பு கெட்டா ஒன்றும் செய்யல. நடந்ததுதான், உப்பு கெட்டு போயிடுச்சு. உப்பு கெட்டதால சகோதரர்களே நாங்க நினைக்கிறோம் குர்ஆன் இருக்குதே, முஸ்லீம்கள் அல்லாஹ் சக்தி, அல்லாஹ் சக்தி உடையவன், அல்லாஹ்ட சுன்னத் இருக்குது, அல்லாஹ் திருத்துவான் இன்ஷா அல்லாஹ். எப்படி திருத்துவான் தெரியுமா? ஒரு நாள் வரும், இதே பகல் பொழுது, அடுத்த நாள் காலையாகும் பொழுது உலகம் மாறிடும். ஒரு இரவுல உலகம் மாறும் இன்ஷா அல்லாஹ். அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு இரவுல உலகம் மாறுமண்டா. கேள்விப்பட்டுமே மஹ்தி என்று. எப்ப மஹ்தி என்ற அமீர் வருவாரோ, அது ஷியாக்கள் சொல்லுவதல்ல, ஷியாக்கள் பொய் சொல்றாங்க, அவங்க ஏமாத்துறாங்க உலகத்தை. மஹ்தி என்பவர் வந்தா 10 வருஷம் போவார் உலகத்தை மாத்துறதுக்கு.
ஒரு இரவுல உலகம் மாறிடும் இன்ஷா அல்லாஹ். இன்று இரவு வந்தாரண்டா நாளை காலையில சரி எல்லாம் முடிச்சு, இவ்வளவுதான். அல்லாஹ் அப்படி மாத்துவான். அல்லாஹ் கதீர், அல்லாஹ் சக்தி உடையவன், அல்லாஹ் காதிர், அல்லாஹ் முக்ததிர். எத்த அல்லாஹ் சொல்றான், وَأَنَّ اللَّهَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ.